காசு கொடுத்தாலும் கடையில் கிடைக்காது. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதாவது 500 கிராம் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய தோலை நாம் சீவிக்கலாம். உருளைக்கிழங்கு நான் தோல் சீவிட்டேங்க. சீவின உடனே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா நிறம் மாறிடும். இதே மாதிரி எல்லா கிழங்கையும் நம்ம சீவிட்டு தண்ணியில் போட்டுக்கலாம். நாம் எடுத்த 4 உருளைக்கிழங்குமே தோல் சீவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டேங்க. அப்போ தான் நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ அதை நாம் துருவி எடுக்க போகிறோம். துருவுறதுக்காக நான் கிரேட்டர் எடுத்திருக்கேன். கிரேட்டரில் நம்ம சின்ன ஹோல்ஸ்லேயும் துருவலாம், பெரிய ஹோல்ஸ்லேயும் துருவலாங்க. நான் பெரிய ஹோல்ஸில் தான் துருவ போகிறேன். தண்ணியிலேருந்து எடுத்துட்டு நம்ம துருவிக்கலாம். இதே மாதிரி நம்ம துருவிக்கலாங்க. துருவின உருளைக்கிழங்கையும் நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. வச்சா அப்படியே கருப்பான மாதிரி நிறம் மாறிடும். அதே மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிடணும். துருவி துருவி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நான் மொத்தத்தையும் துருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியில் எல்லா உருளைக்கிழங்கையும் நான் துருவி போட்டுட்டேங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு அலசி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் எல்லாமே போயிடும். இதை இப்படியே நம்ம எடுக்க முடியாது. மறுபடியும் இதுலேருந்து அலசிட்டு இன்னொரு தண்ணிக்கு நாம் மாற்றிக்கணும். அப்போ தான் நல்லா சுத்தமானதாக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா எப்படி நுரைச்சிட்டு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் இந்த தண்ணிக்கு மாற்றிக்கிறேன். துருவன உருளைக்கிழங்க நான் இப்போ ரெண்டாவது தண்ணியில் அலசி எடுக்கிறேங்க. 2 தடவை நம்ம அலசி எடுத்தால் போகிறோம், நமக்கு நல்லா சுத்தமாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி இல்லாமல் நம்ம சுத்தமாக பிழிஞ்சு எடுக்கணும். எவ்வளவு நீங்கள் பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு அப்படியே கைகளை வச்சு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். போட்டால் இப்படி உதிரி உதிரியாக விழணும். அந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பிழிஞ்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. போட்டால் உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த பக்குவத்தில் தான் நமக்கு தேவை. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சாட் மசாலா சேர்க்குறேன். சாட் மசாலா ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கோங்க. கையில் எடுத்துகிட்டு நான் தூவிக்கிறேன், அப்போ தான் நமக்கு பரவலாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ நாம் சோள மாவு சேர்க்க போகிறோம். நீங்கள் உருளைக்கிழங்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து சோள மாவு சேர்த்துக்கோங்க. நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரெண்டாவது டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நாலாவது டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நாம் சேர்த்தாச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துச்சுன்னா மாவு பத்தலைன்னு அர்த்தங்க. எக்ஸ்ட்ராவாக நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்கணும், அதாவது சோள மாவு சேர்க்கணும். சப்போஸ் ஒன்று சேர்ந்து வந்துச்சுன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். நான் 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலான் இருக்கேன்.
நீங்கள் எடுக்கிற உருளைக்கிழங்கை பொறுத்து சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மொத்தம் நம்ம 7 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா சோள மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக இப்படி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக உருட்டக்கூடாது. இப்படி லைட்டாக நம்ம வந்து பண்ணிட்டு வந்தாலே அது அப்படியே ஒரு உருண்டை போல் ரெடி ஆகிடும். லூஸாக தான் நம்ம உருட்டணும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிவிட்டு கூட நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 20-21 பீஸ் உருட்டி எடுத்திருக்கேங்க. நான் பால் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் சிலிண்டர் ஷேப்பில் கூட பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ரொம்ப அழுத்தி பிடிக்காமல் கொஞ்சம் லூஸாக தான் நம்ம உருட்டணும். மீதம் இருக்கிற மாவை நான் அப்புறமா உருட்டி பொரிச்சுக்குவேன். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க. எண்ணெய் சூடானவுடனே மிதமான தீயில வச்சுருங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நாம் ரெடி பண்ண இந்த பால்ஸை அப்படியே ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு ஒரு 10 செகண்ட்லேருந்து 15 செகண்ட் நம்ம கரண்டியை வச்சு கிளறக்கூடாதுங்க. அதுக்கப்புறமா நாம் அப்படியே பெரட்டி விட ஆரம்பிக்கலாம். போட்டதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாங்க. ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு தான் நம்ம பொரிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பேட்ச் நம்ம போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம பெரட்டி விடுற மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் வருது. நான் மிதமான தீயில வச்சுட்டு தான் பொரிக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சையாக உருளைக்கிழங்கு துருவி போட்டிருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சா சட்டு நிறம் மாறிடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதுக்காக தான் மிதமான தீயில வச்சு பொரிக்கணும்னு சொன்னேன். இந்த கலர் வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துடலாங்க. எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த சத்தத்திலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுன்னு இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை வச்சு 10 நிமிஷத்தில் நல்ல மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பால்ஸும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம உருளைக்கிழங்கை சீவிட்டு லைட்டாக நம்ம பிடிச்சி பிடிச்சி போட்டோம். அப்படியே மேலே அந்த உருளைக்கிழங்கோட அந்த துருவன பீசஸ் எல்லாமே நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, நல்ல முறுமுறுப்பாக இருக்குது. நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளேயும் அந்த உருளைக்கிழங்கு துருவெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். நல்ல முறுமுறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துட்டேன். உங்களுக்காக நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன். கொஞ்சமாக கெச்சப் தொட்டுட்டு, ஆனால் கெச்சப் இல்லாமல் கூட சாப்பிட்லாம். அதோட சேர்த்து சாப்பிடும்பொழுது இன்னும் அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு க்ரன்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு பேர் என்னன்னு கேட்பீங்க, Potato popcorn தாங்க இது. வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வச்சு உப்பு, காரம், சோள மாவு இதெல்லாம் சேர்த்து தான் நாம் செஞ்சுருக்கிறோம். எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தாங்க இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.